தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எதிரிகளை வெல்ல காளி மந்திரமும் யந்திரமும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காளி மந்திரத்தையும் யந்திரத்தையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எதிரி தொல்லைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் இனி கவலையே பட வேணாம். ஏன்னா இவங்க வந்து சாதாரணமான ஆளே கிடையாது. காளியோட ஆட்டத்துக்கு யாராலையும் எதிர்த்து நிற்க முடியாது. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இந்த காளியை வந்து எப்படி வழிபடணுன்றது நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு முடிச்சிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய குடும்பங்களை எதிரிகள் கையிலேருந்து காப்பாற்றுவாங்க. எதிரி தொல்லை இருக்காதுங்க. நீங்கள் நிம்மதியாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம்.